இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
லோக்கல் சேனல்ஸு மாதத்துக்கு வெறும் 50 ரூபா மட்டும் செலுத்தி நீங்கள் பார்த்துக்கலாம். உங்கள் வீட்டில் இன்டர்நெட் மட்டும் இருந்தால் போதுமானது. 550க்கும் மேற்பட்ட தமிழ் லோக்கல் சேனல்ஸை நீங்கள் சர்வர் இஷ்யூ இல்லாமல் நீங்கள் பார்க்கலாம். ஏன்னா இது எங்களோட ஓன் சர்வர். இது எல்லா வகையான ஆண்ட்ராய்டு டிவிகளுக்கும் சப்போர்ட் ஆகும். எல்லா வகையான ஆண்ட்ராய்டு பாக்ஸுக்கும் சப்போர்ட் ஆகும். 5 டிவி ஸ்டிக் வச்சுருந்தா அதில் நீங்கள் போட்டுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மொபைல்லையும் பார்த்துக்கலாம். 550க்கும் மேற்பட்ட சேனல்ஸோட லிஸ்ட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். நான் லிஸ்ட்டில் காட்டுற எல்லா சேனல்ஸுமே இப்போ கரண்ட்டாக உங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு. மாதத்துக்கு எங்ககிட்ட 50 ரூபா செலுத்தி இந்த சேனல்ஸில் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். 550க்கும் மேற்பட்ட லோக்கல் சேனல்ஸை நீங்கள் உங்களோட டிவியில் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக காண்டாக்ட் பண்ணுங்கள். அல்லது அந்த ரெண்டு மொபைல் நம்பருக்குமே வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட DIRECT WhatsApp link இருக்குது. ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணாலும் நீங்கள் எங்ககிட்ட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த ஒரு 550 சேனல்ஸை நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.